எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைகனி. இப்போது கதை சொல்லப் போகிறேன் தொகுப்பில் 48வது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது பிரபல எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய சோற்று கணக்கு. ஜெயமோகன் அவர்களை பற்றி சொல்லணும்னா எழுத்து உலகத்துல அவர் அண்ணாந்து பார்த்து கழுத்து சுலுக்கி போனவங்க தான் அதிகம். அந்த அளவுக்கு அவருடைய கதையின் தாக்கம் இருக்கும். அவருடைய கதையின் கரு எல்லோருடைய மனதையும் கவர்ந்ததாக தான் இருக்கும். இப்போ இவர் இந்த கதையை சோற்று கணக்கு அப்படின்ற தலைப்புல எழுதியிருக்கிறாரு. வாங்க கதைக்குள்ள போகலாம். 3 வேளை சாப்பாடு இருக்கிறவங்களுக்கு அந்த சாப்பாடை பத்தி பிரச்சனை இருக்காது, மற்ற பிரச்சனைகள் தான் இருக்கும். ஆனா 3 வேளையில ஒரு வேளை கூட சாப்பிட எதுவுமே இல்லாதவங்களுக்கு எந்த பிரச்சனையும் தெரியாது. அந்த ஒரு வேளை எப்படி சாப்பிடுறது அப்படின்றது மட்டும்தான் பிரச்சனையா இருக்கும். இப்படி ஒரு வேளை கூட சாப்பாடு இல்லாத ஒருத்தருக்கு கெட்டில் சாஹிப்ன்றவர் எப்படி சோற்று போட்டு அவரை பாத்துக்கிறாருன்றது தான் இந்த கதை. வாங்க போகலாம். 1960-70களில் திருவனந்தபுரத்துல ஒரு அசைவ ஹோட்டல்னா அது கெட்டில் சாஹிப்போட ஹோட்டலை பத்தி தெரியாத ஆட்களே இல்லை. அவ்வளோ ஒரு அசைவம் பிரியர்களா இருப்பாங்க அங்க சாப்பிட்ற எல்லாருமே. அவ்வளோ நல்லா இருக்கும் அவர் சாப்பிட்றது, அவர் போடுற சாப்பாடு எல்லாமே. அந்த ஹோட்டல் வந்து பெரிய ஹோட்டல்லாம் கிடையாது, ஒரு ஓலை கூரை, ஓலையால போடப்பட்ட கூரை தான் அது. அந்த பக்கம் வந்து மூங்கிலால 4 தடுப்பு வச்சிருப்பாங்க, மேல வந்து ஒரு ஓலை கூரை போட்டிருப்பாங்க. முன்னாடி வந்து ஒரு சாக்கு, அது கதவு கிடையாது, சாக்கு வந்து வச்சு மூடி வச்சிருப்பாங்க. 4 சைட்லயும் ஓப்பன்ல தான் இருக்கும். மூங்கில்ல தான் சேர் போட்டிருப்பாங்க, டேபிள் போட்டிருப்பாங்க. அந்த கடை வந்து எல்லா நேரமும் திறந்திருக்காது. 12ல இருந்து 3 மதியான நேரம், இரவு நேரத்துல 7 to 10 இப்படிதான் திறந்திருக்கும். ஆனா 12 மணிக்கு கரெக்டா சாப்பாடு ரெடியா இருக்கும். எல்லா விதமான அசைவங்களும் ரெடியா இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து அங்க நிறைய பேர் எப்போன்னா காலையில ஒரு 12 மணிக்கு ஹோட்டல் ஓபன் பண்றாங்கன்னா 11 மணிக்குல எல்லாருமே அங்க க்ரௌட் எல்லாம் ஒன்னா கூட ஆரம்பிச்சிருவாங்க. மக்கள் கூட்டம் அலை மோதும். அங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. புக்கு படிச்சுட்டு இருப்பாங்க நிறைய பேர், கொஞ்சம் பேர் பேசிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் பேர் வந்து அரசியல் பேசுவாங்க, கொஞ்சம் பேர் வந்து படிச்ச புத்தகத்தை பத்தி இது பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருப்பாங்க. இப்படி ஏதாவது ஒரு வேலையை அங்க வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த கதவு இருக்கு இல்லையா, ஹோட்டல் எப்படி திறப்பாங்கன்னா அந்த கதவு வெளியில ஒரு சாக்கு கதவு வச்சிருப்பாங்கல்ல, சாக்கு சும்மா தொங்க விட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த சாக்கை இப்படி ஓபன் பண்ணா ஹோட்டல் ஓபன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளவுதான். அந்த படுதாவை தூக்கிட்டா போதும். அப்போ அவர் படுதாவை தூக்கிட்டு அந்த கெட்டில் சாஹிப்ன்றவர் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் சொல்லுவாரு, ஃபரின் ஃபரின் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு தான் கேட்பாரு. ஃபரின்றது யாருன்னா இங்க அவரோட மனைவி, அவங்களுடைய மனைவி பேரு தான் அவங்க மட்டும், அவர் மட்டும் அதை மட்டும் தான் சொல்லுவாரு, வேற எதையுமே சொல்ல மாட்டாரு. அந்த உள்ள ஹோட்டல் திறந்த உடனே ஒரு வாசம் இருக்கு இல்லையா, அது சாப்பிடாதவங்களை கூட வா சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். அந்த வாசத்துக்கே அங்க நிறைய பேர் போய் சாப்பிடுவாங்க. அது அந்த சாப்பிட்டவங்க வெளியில சாப்பிடறதுக்கு தோணவே தோணாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இவரு பாக்குறதுக்கு எப்படி இருப்பாருன்னா ஒரு 7.5 அடி ஹைட் இருப்பாரு, அவ்வளோ ஹைட் இருப்பாரு. ஒரு பெரிய கை கால், நல்லா ஜைஜாண்டிக்கா இருப்பாரு பாக்குறதுக்கே. அவர் முகத்துல வந்து அம்மை நோய் வந்த தழும்பு இருக்கும். சின்ன வயதுல அவருக்கு அம்மை நோய் வந்திருக்கும், அதோட தழும்புகள் இருக்கும். கண்கள்லாம் வந்து குட்டி கண்களா இருக்கும். அவ்வளவு பெரிய உருவத்துக்கு கண்கள் வந்து சின்ன கண்கள். ஒரு தொப்பி ஒண்ணு வச்சிருப்பாரு, வலை தொப்பி.
அதுதான் தலையில போட்டிருப்பாரு. மீசையே இருக்காது இவருக்கு. தாடி வந்து மருதாணியால பூசப்பட்டு அந்த ஆரஞ்சு கலர்ல இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தாடி வச்சிருப்பாரு. கட்ட கட்டமா போட்ட லுங்கி போட்டிருப்பாரு. பச்சை கலர்ல பெல்ட் போட்டிருப்பாரு. இதுதான் இவருடைய அடையாளங்கள். இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு கெட்டில் சாஹிப்னா எப்படி இருப்பாருன்னு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ இவர் வந்து 15 வருஷமா இந்த டேஸ்ட்லயே தான் சமைக்கிறாரு. அது எப்படின்னா, அவர் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன மளிகை பொருள் வாங்குவல்ல, அது முதற்கொண்டு பார்த்து பார்த்து தான் வாங்குவாரு. காலையில விடிகாலையிலே போய் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துருவாரு. தினமும் அந்த அசைவத்தெல்லாம் வந்து வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் பண்றது கிடையாது. தினமும் போயிட்டு ஃப்ரெஷ்ஷா கோழி இருக்கட்டும், மீனா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷா போய் அப்போ காலையில வாங்கிட்டு வந்து அந்த 11 மணி 12 மணிக்குள்ள சமைச்சு முடிக்கிறது தான். அவர் வந்து பெரிதா அப்போ இவ்வளவு சீக்கிரமா செய்யறாரே, அப்போ நிறைய ஆட்கள் வேலை செய்வாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. அவரும் அவருடைய மனைவியும் 2 மகன்கள் இருக்காங்க. அவங்கள வச்சுதான் அவங்க சமைச்சுப்பாங்க. இப்போ இதுல என்னன்னா, அவர் வந்து அங்க சாப்பிட்ற எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, அவருக்கு வந்து அவருக்குள்ள 2 ஜின்கள் இருக்கோ, இல்ல வந்து ஒரு தேவதை குடி இருக்கோ, அந்த அளவுக்கு இவர் சமைக்கிறாரே, எப்படி எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு பாக்குறாரே அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கும் அவரோட சாப்பாடு. ஒரு முறை வானொலியில வந்து கல்லாப்புலா அப்படின்ற ஒரு ஊரை பத்தி சொல்லியிருப்பாங்க. அப்போ அவங்க மகன் வந்து சொல்லுவாரு, இது அப்பாவுடைய ஊர் இல்ல அப்படின்னு சொல்லும் போதுதான் தெரியும் அவர் வந்து அந்த ஊருன்னு. மற்றபடி அவரை பத்தி யாருக்குமே எந்த ஒரு தகவலுமே தெரியாது. கெட்டில் சாஹிப்ன்ற இருக்காரு, அவர் ஒரு அசைவ கடை வச்சிருக்கிறாரு, அது 12 மணிக்கு ஓபன் ஆகும். இது மட்டும் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவருக்கு 2 மகன்கள் இருக்காங்க, மனைவி இருக்காங்க. இது மட்டும் தான் தெரியுமே தவிர மற்ற அவருடைய பர்சனல் லைஃப்ல இருந்து யாருக்குமே எதுவுமே தெரியாது. அவருக்கு ஏன் கெட்டில் சாஹிப்னு பேர் வந்ததுன்னா, அவருடைய பேர் என்னமோ சாஹிப் தான். ஏன் கெட்டில் சாஹிப்னு வந்ததுன்னா, அவர் சின்ன வயசுல நிறைய டீ போட்டு டீ வித்துருக்கிறாரு. அந்த டீ வந்து குடிக்கிறதுக்கு அவ்வளவு மனமா இருக்குமாமா. அதுல என்னென்ன தேவையான பொருட்கள் போடணுமோ அதெல்லாம் சரியா போட்டு கரெக்டான டீ வச்சிருப்பாராம். அந்த டீ குடிச்சவங்க வேற எந்த டீ கடையிலும் போய் டீ குடிக்க மாட்டாங்களோ, அவ்வளவு நல்லா இருக்கும் அந்த டீ. அப்படி கெட்டில்ல போட்டு டீ வித்ததால அவர் பேர் வந்து கெட்டில் சாஹிப்னு வந்திருக்கு. இப்போ அவர் ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. ஆனா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து டீ வித்தது மட்டும் இல்லாம மீன்கள் இருக்கும் இல்லையா, மீன்கள் அதை பொரிச்சு அதையும் விற்பனை செஞ்சு சம்பாதிச்சிருக்கிறாரு. இப்படி பண்ணவர் தான் இப்போ வந்து ஹோட்டலை வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, அங்க யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும்ன்றது எல்லாமே அவர் பார்த்து பார்த்து பரிமாறுவாரு. அதனால அங்க இருக்கிற அந்த சூழ்நிலையே எப்படி இருக்கும்னா பரபரப்பா இருக்கும். சாப்பிட்ற எல்லாருக்குமே ஓடி ஓடி பரிமாறுவாரு. அந்த மாதிரி இருப்பார் அவரு. இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த நம்ம ஒரு சாதாரணமா ஒரு ஹோட்டலுக்கு போகும்போது நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வெயிட்டர் யாராவது வந்து பில் கொடுப்பாங்க. இல்லாட்டி நம்மளே போயிட்டு கவுண்டர்ல இதெல்லாம் நாங்க சாப்பிட்டுருக்கிறோம், எதுக்கு என்ன பில் அப்படின்னு சொல்லி பில் கட்டுவோம். இங்க பில்லிங் சிஸ்டமே ஒண்ணு கிடையவே கிடையாது. ஏன்னா வந்து அங்க ஒரு உண்டியல் வச்சிருப்பாங்க. நீங்க சாப்பிட்டதுக்கான காசு உங்களுக்கு எவ்வளவுன்னு தோணுதோ அதை அந்த உண்டியல்ல போட்டுட்டு நீங்க போகலாம். உங்களுக்கு கிட்ட காசு இருந்தா நீங்க போடலாம், இல்ல நீங்க போடாமலும் கூட போகலாம். யாரும் அதை கவனிக்கவும் போறதில்ல, அதை எடுக்கவும் போறதில்ல. ஆரம்பத்துல இவர் இந்த மாதிரி உண்டியல் சிஸ்டம் வைக்கும்போது நிறைய பேர் வந்து பேப்பர் எல்லாம் போட்டு போயிடுவாங்களாம். அதுக்குள்ள நிறைய பேர் வந்து அந்த உண்டியலையே திருடிட்டு போயிடுவாங்களா, அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கிறாங்க அந்த 15 வருடத்துக்கு முன்னாடி. ஆனாலும் இவர் வந்து அந்த மற்றவங்களுக்கு சாப்பாடு போடுற அந்த வேலையை வந்து நிறுத்தவே இல்லை. அப்படி நிறுத்தாத காரணத்தால கொஞ்சம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எல்லாருமே வந்து தான் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கான காசை வந்து அதுல போட்டு போவாங்க. அந்த காசை வச்சுதான் அவர் அடுத்த நாள் தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே வாங்குவாரு. ஆனா என்ன ஒண்ணுன்னா அவருக்கு எந்த ஒரு குறையுமே வந்ததில்லை. இது வச்சு நம்ம செய்ய முடியாம போயிடும், அவ்வளவு காசு கம்மியா இருக்கு, அந்த மாதிரிலாம் எந்த ஒரு குறையுமே வந்ததில்லை. ஓரளவுக்கு அந்த உண்டியல் நிறைஞ்சுதான் போயிடும். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு எல்லாரையும் கவனிச்சுக்கிறாரு இல்லையா, அதனால எல்லாருமே ஓரளவுக்கு போட்டு தான் போவாங்க. இல்லாதவங்க சாப்பிடாம கூட அப்படி சும்மா சாப்பிட்டுட்டு போடாம கூட போயிடுவாங்க. இப்படி நடக்கும். அவர் யாரையுமே கணக்கும் பார்க்க மாட்டாரு, எதுவும் கவனிக்கவும் மாட்டாரு. சமையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில போனதுக்கு அப்புறம் உண்டியல் எடுத்துட்டு போய் எவ்வளோன்னு பாப்பாரு. அதை வச்சு அடுத்த நாள் மளிகை பொருள் வாங்கி சமையல் பண்ணி கொடுப்பாரு. இப்படியே நடந்துட்டு இருக்கும். இப்போ கதையோட கதாநாயகன் வரப்போறாரு. அவர் வந்து எங்கன்னா கன்னியாகுமரியில ஒசரவிலைன்ற ஒரு பகுதியில ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிறாரு. ஸ்கூல் படிச்சு முடிச்சதும் இப்ப காலேஜ் போகணும். காலேஜ் போகிறதுக்கு அவங்க வீட்டுல வசதி கிடையாது. ஏன்னா அவங்க வீட்டுல ஒருவேளை சாப்பாடு சாப்பிடணும்னா கூட கஷ்டம். அவங்க அந்த அரிசி நொய் இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து சமைச்சு எப்பயாவது கஞ்சியா குடிப்பாங்க. அது இல்லைன்னா அந்த அரிசி நொய்யை வந்து அப்படியே சாதமா வடிச்சு அதுல வந்து அங்க பக்கத்து வீட்டுல பக்கத்துல வந்து கீழெல்லாம் கீரைகள் கிடைக்கும் இல்லையா, அந்த கீரைகளை பறிச்சு அதுல வந்து பெருசா எந்த ஒரு பொருளும் போட்டிருக்க மாட்டாங்க. வெறும் புளியும் பச்சை மிளகாயும் போட்டு அப்படியே கடைஞ்சிருப்பாங்க. அதுவே வந்து சாப்பிடறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குமாமா. ஏன்னா பசியோட கொடுமை அந்த மாதிரி இல்லையா, அதனால அந்த கடைஞ்சி வச்ச கீரையும் அந்த அரிசியும் அந்த அரிசி சாதமும் சாப்பிட்டாலே போதும் அப்படின்ற மாதிரி இருக்குமாமா. என்னைக்காவது எப்பயாவது ரேரா அவங்க அம்மா வந்து சால மீன் வாங்கி அதை வந்து குழம்பு வைப்பாங்களாம். அப்படி அந்த குழம்பு வைக்கும்போது அந்த நாள் முழுக்க அவங்களுடைய நினைப்பு எல்லாமே எதுல இருக்கும்னா அந்த மீன் குழம்பு மேலேயே தான் இருக்குமாமா. அப்போ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வறுமையில அவங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் இப்போ இவர் வந்து காலேஜுக்கு போகணும். காலேஜுக்கு போகணும்னா நான் படிக்கணும் அப்படின்னு இவர் சொல்றாரு அப்பா அம்மா கிட்ட. அவங்க பெருசா நம்மளோட ஃபைனான்சியல் சப்போர்ட் நம்மளுக்கு இல்ல, அதனால நீ படிக்க வேண்டாமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி நீ படிக்கணும்னா இங்கெல்லாம் படிக்க முடியாது, திருவனந்தபுரத்துல நான் உன்னை எடுத்துட்டு போய் ஒரு காலேஜ்ல சேர்த்து விட்டுடுறேன், நீ அங்க படி அப்படின்னு சொல்றாங்க. அங்க ஒரு மாமா இருக்கிறாரு, அவங்களுக்கு தெரிஞ்ச மாமா. அவர் வீட்டுலதான் இவர் தங்கி படிக்கணும். இப்போ அவர் எடுத்துட்டு போய் மாமா வீட்டுல விட்டுடுறாரு. BA English literature படிக்க வைக்கிறாரு. சேர்த்து விட்டுட்டு காலேஜ்ல சேர்த்து விட்டுட்டு மாமா வீட்டுல விட்டுட்டு கையில வந்து ஒரே ஒரு ரூபாய் கொடுத்துட்டு போறாரு. உன்னோட இதை பார்த்து நீ செலவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போறாரு. இப்போ அந்த மாமாக்கு அவர் இருக்கிறது பிடிக்குதோ என்னமோ தெரியாது, ஆனா அந்த மாமிக்கு அவரை சுத்தமா பிடிக்கல. அவர் இருக்கிறதும் பிடிக்கல, அவர் அங்க சாப்பிடறதும் அவங்களுக்கு பிடிக்கல. டெய்லியும் அவங்க எல்லாருமே நல்ல நல்ல உணவா சாப்பிடுவாங்க. அந்த மாமாக்கும் மாமிக்கும் 2 பெண்கள் இருக்கிறாங்க. மூத்த மகள் ராமலட்சுமி. அந்த பொண்ணுக்கு வந்து டெய்லியும் ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்து அந்த பொண்ணை வந்து ஹோம்ஒர்க்கை முடிக்க வச்சு அப்புறம் அவங்கள அந்த 2 பெண்கள் இருக்காங்களே அவங்க 2 பேரும் எடுத்துட்டு போய் ஸ்கூல்ல விட்டு வீட்டுக்கு வந்து வீட்டை பெருக்கணும், துடைக்கணும், கழுவணும், தண்ணி எடுக்கணும். இது போக அந்த 2 மாமா பொண்ணுங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பணும், திரும்ப கூட்டிட்டு வரணும், அவங்களுக்கு ஹோம்ஒர்க் செய்ய வைக்கணும். இதெல்லாம் பண்ணி முடிச்சு இவ்வளவு வேலை செஞ்சாதான் அவருக்கு வந்து திண்ணையில ஒரு ஓரமா ஒரு இடம் கொடுப்பாங்க தூங்குறதுக்கு.
ஒரு வேளை கஞ்சி கொடுப்பாங்க, கஞ்சியும் ஊறுகாயும் கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு. இதுதான் இவர் சாப்பிடுவாரு. அவங்க மாமாவும் சரி அவங்க மகள்களும் சரி எதையுமே யாருமே கண்டுக்கிறது இல்ல, மாமி தான் கொடுப்பாங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. இப்போ காலேஜ்ல வந்து ஒரு நாள் என்ன சொல்றாங்கன்னா, ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு ஃபீஸ்னா 40 ரூபாய் கட்டணும். இப்போ 40 ரூபாய்க்கு எங்க போறது அப்படின்னு சொல்லி அப்பாக்கு கேட்கிறாரு. அப்பா வந்து என்னால முடியாது, நான் உனக்கு செலவுக்கே 1 ரூபாய் தான் கொடுத்தேன், அந்த அளவுக்கு தான் நாம இருக்கிறோம், நம்ம ஃபினான்ஷியலா எதுவும் பண்ண முடியாது, நீயே உன்னை பாத்துக்கோ, எப்படியாவது நீ படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படி சொல்லும் போது இவர் ஒரே வெறுமையில இருக்கு, சாப்பாடு சரியான சாப்பாடு இல்ல, தூக்கம் இல்ல, திண்ணையில ஒரு ஓரமா படுத்துக்கிறோம், இப்போ ஃபீஸ் கட்டணும், புக்கு வாங்கணும், என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ சரி மாமா கிட்ட கேட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மாமா கிட்ட ஒரு நாள் கேட்கிறாரு. மாமா என்ன சொல்றாரு, உனக்கு இங்க தங்குறதுக்கு மட்டும் தான் சொல்லியிருக்காரு உங்க அப்பா, சும்மா இந்த மாதிரி எல்லாம் ஃபீஸ் கட்டணும் அதெல்லாம் என்கிட்ட வந்து கேட்க கூடாதுப்பா, காசெல்லாம் கிடையாது, அப்படி இல்லைன்னா நீ கிளம்பி வெளியில போயிடு அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம இவர் ரொம்ப தவிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த சூழ்நிலையில தான் இவருக்கு வந்து ஒருத்தர் ஃப்ரெண்டு ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, பக்கத்துல வந்து ஒரு அரிசி மண்டி இருக்கு, அங்க போய் நீ கணக்கு எழுது, காலேஜ் போக மித்த நேரம், அப்ப கணக்கு எழுதுனா உனக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும், அதை நீ சேர்த்து வச்சு காலேஜ் ஃபீஸ் கட்டிடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரியான நேரத்துல ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி நினைச்சுக்கிட்டு இவரும் போய் அரிசி மண்டியில வேலைக்கு சேர்ந்துடுறாரு. வேலைக்கு சேர்ந்து அப்படி இப்படி கணக்கு எழுதி, அது ஈவினிங்ல 5 மணி வரைக்கும் காலேஜ் போயிட்டு இந்த பசங்களுக்கெல்லாம் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு இவ்வளவு வேலையும் பண்ணிட்டு 5 to 12, மறுபடியும் ஈவினிங் 5 to 12 வரைக்கும் கணக்கு எழுதிட்டு அப்புறமா தான் போய் அந்த கஞ்சியை குடிச்சிட்டு திரும்பி தூங்குவாரு. இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருக்கும். ஒரு வழியா அந்த 40 ரூபாவை சேர்த்துருவாரு. காலேஜ் ஃபீஸ் கட்டலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு மாமி, அந்த மாமி இருக்காங்களே, அந்த மாமி வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு நோட்டை இப்படி தூக்கி வீசுறாங்க அவர் முன்னாடி. அது என்னன்னு எடுத்து இவர் பார்க்கும்போது அதுல வந்து இத்தனை நாள் நீ சாப்பிட்டுருக்கிற, ஒவ்வொரு நாளும் கஞ்சி குடிச்சதுக்கும் ஊறுகாய் சாப்பிட்டதுக்கும் கணக்கு அப்படின்னு சொல்லி எழுதி ஒரு அமௌண்ட்டை போட்டு செட்டில் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நீ கட்டிட்டு நீ வந்து இனிமேல் போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவர் அப்படியே பாக்குறாரு. மாமி எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கும் புக்கு வாங்குறதுக்குமே காசு இல்லை மாமி, நான் எப்படி இதை கட்ட முடியும் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, கணக்கு கணக்காக தான் இருக்கணும், ஏன் நான் என்ன ஆசிரமமா வச்சு நடத்திட்டு இருக்கிறேன், எனக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்க, அந்த 2 பொண்ணுங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும், எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு எவ்வளவு கடமை இருக்குன்னு உனக்கு தெரியுமா, உன்னை எப்படி நான் வச்சு பார்த்துட்டு இருக்கிறேன்னு என்ன இப்படி பேசுற அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க மாமி. அந்த சோற்று அவர் சாப்பிட்ட அந்த சோற்றுக்கு வந்து கணக்கு எழுதி கேட்கறாங்க. இப்போ இவர் என்ன பண்றதுன்னு தெரியாம இவர் சொல்றாரு, கையில 40 ரூபாய் தான் இருக்கு மாமி, இதை நான் வந்து ஃபீஸ் கட்டிடுறேன், இனிமேல் வேலைக்கு போற காசுல இருந்து ஒரு அமௌண்ட் எடுத்து உங்களுக்கு கொடுத்துடுறேன் மாமி அப்படின்னு சொல்ற. இப்பதான் நீ நல்லா தானே வேலைக்கு போற, ஆனா நீ கொடுப்பியான்னு எனக்கு நம்பிக்கை இல்ல, சரி உன்னோட சில புத்தகத்தெல்லாம் நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் புத்தகத்தை எடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த புத்தகங்கள்லாம் அவருக்கு தேவையான, இப்போ எக்ஸாம் வரப்போதுலயே அதுக்கு படிக்கிறதுக்கு தேவையான முக்கியமான புத்தகங்கள், அதை வந்து எடுத்துட்டு போயிடுறாங்க மாமி. அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க அவரை.
இப்போ சாப்பாடும் இல்லை. இவர் வீட்டை விட்டு வெளியில வந்துடுறாரு. வெளியில வந்துட்டு அந்த அரிசி மண்டி இருக்கு இல்லையா, அங்கேயே தங்கி டெய்லியும் காலேஜுக்கு போறாரு, வந்து கணக்கு எழுதுறாரு, இப்படியே இருக்கிறாரு. இப்போ சாப்பாடு மாமி வீட்டுல ஏதோ கஞ்சி குடிச்சிட்டு இருந்தாரு, அதுவும் இப்போ கிடையாது. அதனால முக்கியமான புத்தகங்களையும் வாங்கிட்டாங்க, படிக்க முடியாது. காலேஜ்ல அவங்க நடத்துறாங்க இல்லையா, அந்த நடத்துறதை வச்சு அவர் கொஞ்சம் கொஞ்சம் அதை கேதர் பண்ணி கொஞ்சம் படிச்சுட்டு இருந்தாரு. அதை வச்சுதான் எக்ஸாம்ஸும் அட்டன் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அரிசி மண்டியிலே ஸ்டே பண்ணியாச்சு. சாப்பாட்டுக்கு தினமும் இவர் எப்படி சாப்பிடுவாருன்னா, காலையில 2 இட்லி சாப்பிடுவாராம். அந்த 2 இட்லி சாப்பிட்டா அவ்வளவுதான், அந்த நாள் ஃபுல்லா எதுவுமே கிடையாது. மறுபடியும் பசிக்குமே அப்படின்றனால சாயங்காலமா ஒரே ஒரு டீ குடிப்பாராம். ஒரு நாள் ஃபுல்லா 24 மணி நேரத்துக்கு ரெண்டே ரெண்டு இட்லி ஒரு டீ. ஆனா எல்லா வேலைகளையும் செய்யணும், படிக்கணும், காலேஜுக்கு போகணும், இப்படி எல்லாமே பண்ணும்போது என்ன ஆகும், உடம்பெல்லாம் இழைச்சி போயிடும், உடம்பெல்லாம் வத்தி கண்ணங்கள்லாம் ஒட்டி போய் அப்படியே இருக்கும். இவருக்கு எப்ப பார்த்தாலும் சாப்பாடு மேலே ஒரு கவனமா இருக்குமா. இப்போ ஒரு சாப்பாடு கிடைச்சா எப்படி இருக்கும், கனவுல கூட இவருக்கு சாப்பாடு தான் வருமாமா. நடக்க முடியாது, தலையெல்லாம் சுத்தும். அப்படியே கணக்கு எழுதும் போது கணக்கு எழுதிட்டே இருப்பாராம். திடீர்னு கை கால்கள் எல்லாம் அப்படியே உதறல் எடுத்துக்குமா சாப்பிடாதனால, கண்ணெல்லாம் அப்படியே சொருகிற மாதிரி இருக்குமாமா. எவ்வளவு கஷ்டம் பாருங்க சாப்பாடு இல்லாம. இப்போ கணக்கு எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் ஏதாவது யாராவது கூப்பிட்டாங்கன்னா டக்குன்னு எழுந்து இப்படி போகும்போது தலையெல்லாம் கிருகிருன்னு சுத்தி விட்டுருமாமா. அப்படியெல்லாம் கஷ்டமா பட்டு இவரு சாப்பிட்டுட்டு அங்கேயே ஏதோ ஒண்ணு கிடைச்சதை சாப்பிட்டுட்டு அப்படி இருக்கிறாரு. காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஒரு நாள் வந்து காலேஜுக்கு போயிட்டு வர்ற வழியில ஒரு நாய் இருக்கு இல்லையா, அது வந்து வண்டியில எங்கேயோ அடிபட்டு அப்படி ஓரமா விழுந்து கிடக்குது, செத்து போச்சு. இப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா, பேசாம யாருக்கும் தெரியாம இந்த நாயை எடுத்துட்டு போய் சுட்டு சாப்பிட்டுலாமா அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த அளவுக்கு பசி கொடுமை அவரை வாட்டி எடுக்குது. ஒரு செத்து போன நாயை கூட சாப்பிட்டுலாமா, எப்படியாவது ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டா போதுமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவரை வந்துச்சு. ச்சே ச்சே, நம்ம என்ன இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே மறுபடியும் அந்த கணக்கு அரிசி மண்டிக்கு போயிடுறாரு. அப்போ அங்கிருந்த ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, அரிசி மண்டிக்கு வர்றவரு, ஏப்பா நீ இப்படி சாப்பிடாம இப்படி மெலிஞ்சு போயிருக்கிற, இங்க வந்து கெட்டில் சாஹிப்னு ஒருத்தர் கடை வச்சிருக்கிறாரு, அது வந்து அசைவ ஹோட்டல், அங்க நீங்க போயிட்டு நீங்க எவ்வளவு வேணா சாப்பிடலாம், உங்ககிட்ட எவ்வளவு காசு இருக்கோ அதை மட்டும் நீங்க உண்டியல்ல போட்டா போதும், அவர் எந்த கணக்குமே கேட்க மாட்டாரு, உங்களை பார்க்கவும் மாட்டாரு, நீ போய் அங்க சாப்பிட்டு வாயேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு கூலி நாராயணன் ஒருத்தர். உடனே சரி இவர் அந்த ஹோட்டலுக்கு நாளைக்கு போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா கிளம்பி போறாரு. ஏன்னா அவரால் பசி தாங்க முடியல. போனதும் அங்க உள்ள வந்து அவர் அந்த கெட்டில் சாஹிப் இருக்காரு இல்லையா, அவர் வந்து அப்படியே இவரை பாக்குறாரு. பார்த்ததும் புதுசா வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான், அதை மட்டும்தான் அவர் கேக்குறாரு. தாமரை இலை இருக்கும் இல்லையா, அந்த தாமரை இலையை போட்டு அதுல நல்லா தண்ணி தெளிச்சு அதுல வந்து நல்லா புதுசா வந்திருக்கிறதுனால நல்லா சிவப்பரிசி சாதம் வச்சு மீன் பொரிச்சது, மீன் குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. நல்லா சுட சுட சாப்பாடு அப்படியே பிசையும் போது அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். அதோடைய வாசனைகள் வந்து அப்படியே அவரு நுகர்ந்து ஒரு மாசத்துக்கு தேவையான வாசனைகள் எல்லாத்தையுமே நுகர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு அவர் நல்லா முகர்ந்து சாப்பிட்டு சந்தோஷப்படுறாரு. அப்படி ரெண்டாவது வாய் வைக்கும் போது அவருக்கு அவரை மீறி தன்னை மீறி கண்கள்ல வந்து தண்ணீர் வழிஞ்சு ஓடுது. தனக்கு யாருமே இப்படி சாப்பாடு போட்டதில்லையே, இதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த மாதிரி ஒரு சாப்பாடெல்லாம் என் வாழ்நாள்ல நான் சாப்பிடுவேனான்னு நினைச்சது கூட இல்லை. அந்த மாதிரி ஒரு சாப்பாடு, அவ்வளோ ஒரு டேஸ்ட், எல்லாமே பசி கொடுமை இல்லையா, அதனால எல்லாத்தையுமே எடுத்து வளைச்சு நொறுக்கி எடுக்கிறார். ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அப்பதான் அவருக்கு அப்படியே அந்த கண்ணெல்லாம் பளிச்சுன்னு தெரியுது. உடல் வந்து அப்படியே கனம் இல்லாம மெதுவா லேசான மாதிரி இருக்கு. அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தண்ணியெல்லாம் குடிக்கிறாரு. இப்போ ரெண்டாவது முறையா சாப்பாடு வைக்கும்போது அவர் என்ன பண்றாருன்னா, எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடுக்கு நடுவில் இப்படி கை வைக்கிறாரு. வைக்கும்போது அவர் என்ன பண்றாருன்னா, கெட்டில் சாஹிப் கை மேலே ஒரு அடியை போட்டு, ஏய் தின்னுடா அப்படின்னு சொல்லிட்டு மத்த மறுபடியும் மீன்கள், இது மீன் குழம்பு, இதெல்லாமே போட்டுட்டு போறாரு. நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுறாரு. அப்புறம் மறுபடியும் வந்து கொஞ்சம் சாப்பாடு வச்சு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும் போதும் கேட்காம சாப்பாடு வச்சுட்டு அந்த உருக்குன நெய் மாதிரி ஒண்ணு ஊத்தி அதுக்கு மேல மீன் குழம்பு ஊத்துறாரு. அது என்னன்னா, அந்த உருக்குன நெய் மாதிரி இருக்கிறது இந்த மீன்களுடைய தலைகள்ல இருக்கக்கூடிய கொழுப்பை வந்து ஒரு மாதிரி சமையலா பண்ணி அதை கரைச்சி அதை தான் வந்து நெய் மாதிரி பண்ணியிருப்பாங்களாம். அதை தான் வந்து ஊத்திட்டு அதுல மேல குழம்பு ஊத்தி சாப்பிட சொல்றாரு. அது சாப்பிடும் போது அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பிட்டதில்ல வாழ்நாள்ல, எவ்வளோ ஒரு நல்லவர் இவர் அப்படின்னு எல்லாம் யோசிச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டே இருக்கிறாரு. கண்கள்ல கண்ணீர் வழிஞ்சு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு போனதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து ஒரே குற்ற உணர்ச்சியா இருக்கு. இப்போ அந்த அந்த உண்டியலை தாண்டி அவரால் போகவே முடியல. அவர் கையில இருக்கிறது வெறும் 3 ரூபாய் மட்டும்தான். உடல் எல்லாம் கனம் இழந்ததா இருக்கு. ஒரே குற்ற உணர்ச்சி அவரை வாட்டி எடுக்குது. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, அந்த 3 ரூபாயை அந்த உண்டியல போட்டுட்டு அவர் போயிடுறாரு. இப்போ ஒரு 2 நாள் கழிச்சு அவர் யோசிக்கிறாரு, ரொம்ப பசி அதிகமா இருக்கு, மறுபடியும் இன்னைக்கு அந்த ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம இன்னைக்கு போகும்போது அவர் நம்மள நல்லா கவனிச்சாருன்னா அவர் நம்ம போட்டதை பார்க்கலன்னு அர்த்தம். ஒருவேளை அவர் நம்மள கவனிக்கலன்னா இனி நம்ம அந்த ஹோட்டலுக்கு போகவே கூடாது, என்ன காசோ அதை கொடுத்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே உள்ள போறாரு. மறுபடியும் அதே சாப்பாடு, அதே கவனிப்பு, எந்த மாற்றமும் இல்லை. மீன் குழம்பு, பொரிச்ச மீன், சிக்கன் வறுத்தது, இப்படி எல்லாத்தையும் போட்டு உருக்குன நெய் அது இருக்கு இல்லையா, அதையும் ஊத்தி மறுபடியும் சாப்பிட்டுட்டு கிளம்பி வராரு. அப்ப என்ன பண்றாருன்னா, அவர் எதுவுமே கவனிக்கல, தன்னை எதுவுமே பாரு, அவரு நான் யாரு என்னன்னு எதுவுமே தெரியாது, நான் சாப்பிட்ட சாப்பாடுக்கு காசு போடுறேனா இல்லையா எதுவுமே தெரியாது. தன்னை மட்டும் இல்ல, அங்க வர்ற எல்லாருமே அவர் அப்படிதான் கவனிச்சுக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு நல்லவரா இருக்காரு. நம்ம ஏமாத்தாம இன்னைக்கு வந்து ஏதாவது காசு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கையில இருந்த 5 ரூபாவை எடுத்து அந்த உண்டியல போட்டுட்டு போறாரு. இப்படியே போறாரு. ஒரு 2-3 நாள் கழிச்சு மறுபடியும் சாப்பிடறதுக்காக வராரு. இப்ப என்ன பண்றாருன்னா, அவர் கையில 7 ரூபாய் இருக்கு. ஆனா மாமி கிட்ட மாசம் மாசம் 5 ரூபாய் கொடுக்கறதா அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்பதானே அவங்க புத்தகத்தெல்லாம் திருப்பி தருவாங்க.
அதனால வந்து மாமிக்கு 5 ரூபாய் கொடுக்கணும், மீதி 2 ரூபாய் தான் இருக்கு, இந்த 2 ரூபாய் வச்சு சாப்பிட போலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. மறுபடியும் இன்னைக்கும் யோசிக்கிறாரு, ஒருவேளை அவர் சாப்பாடு நம்மளுக்கு சரியா போடல, கவனிக்கலைன்னா நம்ம வந்து இன்னையோட நம்ம போறதை நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே போறாரு. நல்லா ஃபுல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. அவருடைய கவனிப்புல ஒரு சின்ன மாற்றம் கூட இல்ல. அங்க எல்லாருமே யாரையுமே பார்க்கல, அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உண்டியல் கிட்ட வராரு. ஆனா இவருக்கு கையெல்லாம் உதறல் எடுத்துக்குது. வெறும் 2 ரூபாவை எப்படி நம்ம போடுறது, நம்ம சாப்பிட்ட சாப்பாடுக்கு இதெல்லாம் ஒரு அமௌண்ட்டே கிடையாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. தன்னை மீறி அந்த குற்ற உணர்ச்சி தாங்காம கையில இருந்த அந்த 7 ரூபாவையும் எடுத்து உண்டியில போட்டுறாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஐயோ, கையில இருந்த 7 ரூபாவையும் எடுத்து உண்டியல்ல போட்டோமே, நம்ம எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டோம், மாசத்துல பாதி மாச சம்பளத்தை உள்ள போட்டுட்டோமே, மாமிக்கு என்ன கொடுக்கறது, புக்கை எப்படி மீட்கிறது, அடுத்த வேளை சாப்பாடு எப்படி சாப்பிடுறது இப்படின்னு புலம்பிக்கிட்டே அவர் அப்படியே யோசிச்சுக்கிட்டே போறாரு. போயிட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சரி பரவாயில்ல, நம்ம சாப்பிட்ட சாப்பாடுக்கு தானே காசு போட்டோம், எப்படியாவது சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஒரு வாரம் அந்த ஹோட்டலுக்கே போகவே இல்லை. ஆனா பசியோட கொடுமை அவருக்கு ரொம்ப தாங்கவே முடியல. அப்புறம் என்ன பண்றாருன்னா, இவர் வந்து அன்னைக்கு காசே அவர் கையில இல்ல. ஆனா வந்து சாப்பிடறதுக்காக வந்துடுறாரு. எல்லாத்தையுமே சாப்பிடுறாரு. அப்படி சாப்பிடும்போது இவருக்கு என்னன்னா, இன்னைக்கு ஸ்பெஷலா அந்த சிக்கன்லாம் பொரிச்சு மீதி இருக்கும்ல அந்த தூள்கள், அந்த துகள்கள் குட்டி குட்டியா இருக்கும் இல்லையா, அந்த துகள்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்து அவர் எங்க இன்னைக்கு வைக்கிறாரு. ஏன்னா அவருக்கு வந்து ரொம்ப பிரியமா அந்த துகள்களை சாப்பிடுறாரு அப்படின்றத அவர் உணர்ந்துட்டு, அதை யாரும் பெரும்பாலும் சாப்பிட்றது இல்ல, அவரு சாப்பிடுறாரு விருப்பப்பட்டேன்னு சொல்லிட்டு அவருக்காகவே அதை எடுத்துட்டு வந்து வச்சிருப்பாங்க. அப்ப இவருக்கு என்ன தெரியுதுன்னா, என்னுடைய அம்மாக்கு கூட நான் எனக்கு என்ன பிடிக்கும், ஒரு நாளும் தன்னுடைய மகன் வயிறார சாப்பிட்றானா, நல்லா அவங்கள பசி ஆத்துறோமா, அப்படி எல்லாம் பார்த்ததே கிடையாது. ஒரு நாளும் எனக்கு இந்த மாதிரி யாருமே சாப்பாடு போட்டது கிடையாது. என் வாழ்நாள்ல இந்த மாதிரி நான் சாப்பிடுவேனான்னு கூட எனக்கு தெரிஞ்சது கிடையாது. இவருடைய கைகள் வந்து பாக்குறதுக்கு முரட்டுத்தனமான ஒரு கைகள், கையில வந்து முடி எல்லாமே அடர்ந்த முடியா இருக்கும் இல்லையா, அதுல வந்து வேற ஒரு தாயத்து கட்டியிருப்பாரு. அந்த கரடி கைகள் தான் எனக்கு அன்னமிட்ட கைகள், கரடி மாதிரி இருக்கும் அந்த கை, அவ்வளோ முடிகள் இருக்கும். அந்த கைகள் என்ன தெரியும் எனக்கு வந்து இவர் ஒரு அம்மா மாதிரி, எனக்கு இந்த மாதிரி யாருமே பண்ணதில்லை, என்னுடைய பெற்ற தாய் கூட எனக்கு இந்த மாதிரி சாப்பாடு போட்டதில்லை, அதனால நம்ம இதுக்காக இனிமேல் வந்து வருத்தப்பட்டுக்க தேவையில்லை, நம்மளுடைய அம்மா நம்மளுக்கு செஞ்ச நம்ம திரும்பி செய்யணும் அப்படின்னு நம்ம நினைப்போமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு இதே மாதிரி இவர் வந்து தினமுமே காசு போடாம ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க 5 வருஷம் சாப்பிட்டுட்டு போறாரு. ஆனா ஒரு நாள் கூட அவருடைய கவனிப்புல குறையே வந்ததில்லை. அந்த கெட்டில் சாஹிப் ஒரு நாள் கூட அவரை வந்து கவனிக்காம விட்டதும் கிடையாது. இப்படிதான் அவருங்க சாப்பிட்டுட்டு போவாரு. 5 வருஷம் முடிஞ்சிருச்சு. யூஜி படிச்சு முடிச்சிட்டாரு, பிஜியும் படிச்சு முடிச்சிட்டாரு. அவரோட யூனிவர்சிட்டிலேயே அவருக்கு ஒரு வேலையும் கிடைச்சிருச்சு. இப்போ சந்தோஷமா வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட சொல்றாங்க. ஆனா அவர் அவங்க அம்மா வந்து பெருசா சந்தோஷப்பட்டுக்கல. அவர் அவங்க என்னன்னே அதை கண்டுக்கவே இல்லை. முன்ன விட இப்போ ஃபினான்ஷியலா அவங்க வீடு வந்து கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சு. இருந்தா கூட அவங்க அம்மா வந்து அதை சந்தோஷமா பாத்துக்கல. சாப்பாடு போடும்போது வழக்கம் போல அந்த அளந்து அளந்து போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் போடுறாங்க. ஒரு சந்தோஷமான சாப்பாடா போடல. அதே கீரை குழம்பு, அதே சாதம், அந்த மாதிரி தான் போடுறாங்க. முன்ன விட வருமானம் இப்ப இருந்தா கூட அவங்க பெரிதா அது வந்து அப்படி போட்டு போட்டு அவங்க அம்மா பழகிட்டாங்களோ என்னமோ, அவங்க போடவே இல்லை. இவருக்கு அப்பதான் மறுபடியும் கெட்டில் சாஹிப் ஞாபகம் வருது.
அம்மா அப்பா வராரு. சரி அவராவது ஏதாவது கேட்பாருன்னு பார்த்தா அப்பா என்ன கேட்கிறாருன்னா, நீ வேலைக்கு போயிட்டியாப்பா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா அப்படியெல்லாம் கேட்காம எவ்வளவு சம்பளம் வரும், ஒரு 200 ரூபாய் 300 ரூபாய் வருமா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு 800 ரூபாய் வரும், அதாவது 800 ரூபாய், 800 ரூபாய் வரும்னு சொன்னோடனே ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு அப்பா. இப்ப அம்மாவும் பெருசா சந்தோஷப்பட்டுக்கல, அப்பாவும் பெருசா கேட்டுக்கல. அவங்க சம்பளத்தை மட்டும் தான் என்ன வரும் எதுன்னு கேட்டாங்க, தன்னை பத்தி எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப வருத்தம். அப்பதான் அவருடைய தம்பி இருக்காரு இல்லையா, தம்பி வந்து என்ன கேட்கிறாருன்னா, அண்ணா உங்களுக்கு நினைச்ச மாதிரியே வேலை கிடைச்சிருச்சு, யூஜியும் முடிச்சிட்டீங்க பிஜியும் முடிச்சிட்டீங்க, அவ்வளவுதான், அவங்க யூனிவர்சிட்டிலேயே உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு, அப்புறம் என்ன இனி ஜாலி தான் அப்படின்னு சொல்லி அவங்க தம்பி தான் அவரை வந்து கொஞ்சம் உற்சாகப்படுத்துற மாதிரி பேசுறாரு. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே அம்மா வந்து கேக்குறாங்க, போதும் போதும் ரொம்பலாம் ஆடக்கூடாது, இப்படிதான் உங்க மாமி ரொம்ப ஆடினாங்க, இன்னைக்கு எப்படி ஒரு தவிடு வித்து பொழைக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க, அதுக்குதான் ரொம்ப ஆடக்கூடாதுன்னு சொல்றதுன்னு சொல்லிட்டு கோவமா அப்படி பேசிட்டு போயிடுறாங்க. உடனே இவருக்கு முகம் மாறிடுது. அந்த மாமி யாரு தெரியுமா, இவர் ஒரு வீட்டுல ஸ்டே பண்ணிட்டு இருந்தாருல மாமா வீடு, அந்த வீடு தான், அந்த மாமி தான் அவங்க. இப்போ மாமா 2 மாதத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அதனால ஊரை விட்டு அவங்க திரும்பி இங்க கன்னியாகுமரிக்கு வந்துடுறாங்க. அங்கதான் அவங்க வந்து தவிடு விற்பனை செஞ்சு அது மூலமா வர்ற காசை வச்சுதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பொண்ணுங்க 2 பேரையும் படிப்பை நிறுத்திடுறாங்க. இப்ப மூத்த பொண்ணு ராமலட்சுமி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கல்யாண வயது வந்துருது. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க தவிச்சிட்டு இருக்காங்க. உடனே இவர் என்ன நினைக்கிறாருன்னா, சரி அந்த வீட்டை போய் நம்ம பார்த்துட்டு வரலாம், அந்த மாமியை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா கொஞ்ச நாள் அங்க இருந்திருக்கிறாரு இல்லையா, அந்த ஒரு பழக்கத்துக்காக போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போறாரு. அப்படி போகும்போது அந்த ஃபர்ஸ்ட் பொண்ணு இருக்காங்க இல்லையா ராமலட்சுமி, அவங்க என்ன பண்றாங்கன்னா பாலே இல்லாத ஒரு டீ போடுறாங்க. டீ போட்டு கிச்சன்ல இருந்து எடுத்துட்டு வந்து குடுக்குறாங்க. குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க போய் அந்த ராமலட்சுமி பாதி கண்கள்ல அப்படியே ஒரு கிச்சன்ல ஒரு செவத்தோரமா ஒளிஞ்சுக்கிட்டு அவரை பாக்குறாங்க. இவர் திண்ணையில உட்கார்ந்துருக்கிறாரு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அம்மா வந்துருவாங்க, கொஞ்ச நேரம் பொறுத்து போகல அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு 50 ரூபாய் எடுத்து அந்த கிச்சனோட டேபிள் மேல வச்சுட்டு இவர் கிளம்புறதுக்காக வெளியே வராரு. இப்படி வெளியே வரும்போது மாமி இருக்காங்களே அவங்க வந்துடுறாங்க. மாமி வந்தோடனே என்ன சொல்றாங்கன்னா, ஏ மக்கா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு, நான் உன்னை எப்படியெல்லாம் பாத்துக்கிட்டேன், இன்னைக்கு பாரு என் நிலைமை என்ன ஆயிடுச்சு, மாமா இறந்ததுக்கு அப்புறம் வெறும் தவிடு வித்து அதை தான் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம், அந்த தவிடும் விற்கலன்னா அந்த தவிட்டை தான் நாங்க சாப்பிடணும், அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நாங்க ஆளாயிட்டோம் பாத்தியா மக்கா, நான் உன்னை எப்படியெல்லாம் படிக்க வச்சேன், நான் உனக்கு எப்படியெல்லாம் சாப்பாடு போட்டேன், உன்னை நான் எப்படியெல்லாம் பாத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அவருடைய முகமே அப்படியே மாறிடுது. போட்ட சாப்பாடுக்காக சோற்று கணக்கு எழுதி அவங்க அதுக்காக பணம் வாங்கினவங்க தானே, அதனால அவருடைய முகம் எல்லாம் அப்படியே மாறிடுது. அவருக்குள்ள ஒரு வன்மம் வர ஆரம்பிச்சிருது. அப்படியே முகம் மாறிட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என் பொண்ணு பெரிய பொண்ணு ராமலட்சுமி இருக்காளே, அவளை நீயே கல்யாணம் பண்ணிக்கோயேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. அவர் அந்த பொண்ணு அப்படி திரும்பி பாக்குறாங்க. அவர் அந்த பொண்ணு வந்து அந்த கிச்சன்ல இருக்க ஒரு ஓரமா இப்படி சுவற்று பகுதியில இருந்தாங்களே அவங்க அப்படி மறைஞ்சிக்கிறாங்க.
இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, சரி சரி மம்மி அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாம அப்படியே கிளம்பி வந்துடுறாரு. கிளம்பி வேகமா இப்ப திருவனந்தபுரத்துக்கு போறாரு. வீட்டுல அப்பா அம்மா கவனிப்பு சரியா இல்லை, இந்த மாமி இப்படி பேசினதும் அந்த பொண்ணு அப்படி பார்த்ததும் இவருக்கு ஒரே குழப்பமா இருக்கு. போறாரு. திருவனந்தபுரத்துக்கு போன உடனே அங்க வந்து அவர் ஒரு சீட்டு பணம் போட்டு வச்சிருக்கிறாரு. அந்த சீட்டு பணத்தோட மொத்த தொகை எவ்வளவு வருதுன்னா 16,000 ரூபாய் வருது. அப்போ வந்து 1960-70ல 16,000 ரூபான்றது ரொம்ப பெருசு. கிட்டத்தட்ட ஒரு இடம் வாங்கி வீடே கட்டிடலாமா, அந்த அளவுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் தான் அது. 16,000 ரூபாய் வாங்குறாரு. வாங்கி எடுத்துட்டு நேரா அந்த கெட்டில் சாஹிப்போட கடைக்கு போறாரு. இப்படி போகும்போது நல்லா வயிறு முட்டை சாப்பிட்றாரு. அப்போ அவர் வந்து இப்போ என்ன சொல்றாருன்னா, பார்க்கல, அவர் எப்படியாவது நம்மளை பாப்பாரா, இந்த கெட்டில் சாஹிப் நம்மளை பத்தி விசாரிப்பாரா, ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் இங்க வரோமே, நம்மளை பார்த்து அவர் விசாரிச்சா நம்ம எனக்கு இந்த மாதிரி நான் இங்கதான் சாப்பிட்டேன், எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, எனக்கு இப்போ வந்து நல்ல சம்பளம் கிடைச்சிருச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லணும் அப்படின்னு அவர் ரொம்ப ஆசைப்படுறாரு. ஏன்னா ஒரு அம்மாவா தனக்கு சாப்பாடு போட்டு காலேஜுக்கு போறதுக்கு தினமும் உதவி பண்ணது அவர் தானே. அவருக்கே தெரியாது அவர் இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாருன்னு. அவர் என்ன பார்க்க மாட்டாரா, அவர்கிட்ட நம்ம இதெல்லாமே சொல்ல மாட்டோமா அப்படின்னு யோசிச்சு ஏக்கப்படுறாரு. ஆனா இவரை நினைச்ச மாதிரி அவர் அவரை பாக்குறதே கிடையாது. அங்க இருக்கிற எல்லாருக்குமே மறுபடியும் வழக்கம் போல அந்த 15 வருடமா அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரோ அதை அப்படியே பண்ணிட்டு இருக்கிறாரு. யாருக்கிட்டையும் எந்த பேச்சும் கொடுக்கறது இல்ல. தன்னுடைய வேலை என்ன, எல்லாருக்குமே சாப்பாடு போடுறது, வயிறார சாப்பாடு போட்டு மனசார எல்லாரையும் திருப்திப்படுத்துறது, இது மட்டும் தான் அவருடைய எண்ணமா இருக்கு. ஓடி ஓடி எல்லாருக்குமே பரிமாறிக்கிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்த உடனே அவருக்கு என்ன தோணுதுன்னா, அந்த 16,000 ரூபாய் எடுத்துட்டு வந்தாரு இல்லையா, முதல்ல போகும்போது வேக வேகமா போய் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த உண்டியல ஃபுல்லா அந்த 16,000 ரூபாயையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போடுறாரு. மொத்த நோட்டுகள் போட்டு நிரம்பிடுது. வேற உண்டியல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ கெட்டில் சாஹிப் இப்படியே திரும்பி அவரை பார்த்துட்டு ஒரு உண்டியல் எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய மகன் இன்னொரு உண்டியல் எடுத்துட்டு வந்து வைக்கிறாரு. வச்சதுக்கு அப்புறம் இவர் வேக வேகமா எல்லா பணத்தையும் அதுல போட்டுட்டு மொத்த 16,000 ரூபாயையும் அதுல போட்டுட்டு ஒரு திருப்தி அடைகிறாரு. ஏன்னா 5 வருஷம் சாப்பாடு போட்டிருக்கிறாரு இல்லையா, அது எந்த ஒரு கணக்குமே பார்க்காம அவர் பண்ணனால நம்மளும் எந்த ஒரு கணக்கும் பார்க்காம அவருக்கு இதை திரும்பி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 16,000 ரூபாயும் போட்டுட்டு திரும்பி ஊருக்கு கிளம்பி போறாரு. அவர் எவ்வளவு போட்டாரு, அவர் எங்க இருந்து வந்தாரு, எதையுமே அவர் கண்டுக்கல அந்த கெட்டில் சாஹிப். மறுபடியும் புது பசங்க 2 பேர் வந்திருக்கிறாங்க. அவங்க ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பசங்க, சாப்பாடுக்கே வழி இல்லாம இருக்கிற பசங்க. அவங்களுக்கும் இதே மாதிரி சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லும்போது கை மேல ஒரு அடியை போட்டு தின்னுடா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அப்படி ஒரு கோவத்தை காட்டுற மாதிரி ஒரு பாசத்தை காட்டிட்டு அடுத்தடுத்து எல்லாருக்குமே சாப்பாடு போட்டுட்டு அவர் பாட்டுக்கு கெட்டில் சாஹிப் அவருடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இவரு மனசு நிறைஞ்சிருச்சு, வயிறும் நிறைஞ்சிருச்சு. இப்ப யோசிச்சுட்டே போறாரு, அந்த மாமி பண்ண தப்புக்கு அவங்களுடைய மகள் என்ன தப்பு பண்ணாங்க, அந்த ராமலட்சுமி என்ன தப்பு பண்ணா, அவ தன்னை விரும்ப தானே செய்யறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அந்த வன்மத்தை நம்ம யாருக்கிட்டே காட்டக்கூடாது. இப்போ கெட்டில் சாஹிப் அவருடைய ஆக்டிவிட்டிஸை பார்த்து தான் அவருக்கு அந்த மனசே மாறி இருக்குது. அவர் யாரையுமே எதுவுமே கண்டுக்கிறது இல்ல. தனக்கு போடுறாங்களா காசு போடலையா எதுவுமே தெரியாது. எல்லாருக்குமே ஒரே மாதிரியான கவனிப்பு தான். 10 ரூபாய் போடுறவங்களுக்கும் அதே கவனிப்பு தான், 10,000 போடுறவங்களுக்கும் அதே கவனிப்பு தான். அவர் எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் நடந்துக்கிறாரு. அந்த மாதிரி அந்த ஒரு குணம், அந்த ஒரு தாய்மை குணம் நம்மளுக்கும் எல்லாருக்குமே இருக்கணும். நம்ம ஏன் எல்லாத்தையும் வன்மமா மட்டுமா பார்க்கணும்? அவங்க வீட்டில் நம்ம கொஞ்ச நாள் தங்கியிருந்தோம் இல்லையா, அதை மட்டும் யோசிச்சுக்கிட்டு இவர் வேகமா போய் அந்த ராமலட்சுமி இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. திரும்பியும் திருவனந்தபுரத்துக்கு அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து வேலையும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. இப்போ எல்லாருக்குமே ஒன்னே ஒண்ணுதான் தோணும், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நிஜத்துல கெட்டில் சாஹிப் அதை நடத்தி காட்டியிருப்பாரு. இவருக்கு கதாநாயகனுக்கு உயிரை கொடுத்ததே அவர் தான். 5 வருஷமா சாப்பாடு போட்டு எந்த ஒரு கணக்குமே பார்க்காம சாப்பாடு போட்டு வளர்த்ததும் அவர் தான். அவருக்கே அது எல்லாமே எதுவுமே தெரியாது, இப்படிதான் இருந்திருக்கும். ஆனா மாமி ஒருவேளை கஞ்சி கொடுத்துட்டு அந்த சோற்றுக்காக கணக்கு எழுதி எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கிறாங்க. மனிதர்கள்ல பல விதமா இருக்கிறாங்க. ஒண்ணு வந்து இந்த மாமி மாதிரி ஒரு கஞ்சியை கொடுத்துட்டு கூட அதுக்கு கூட கணக்கு பாக்குற ஒருத்தர், அதுதான் சோற்று கணக்குன்னு சொல்றோம். இன்னொன்னு கெட்டில் சாஹிப் மாதிரி எவ்வளவோ விருந்து கணக்கா சாப்பாடு போட்டு கூட அதை பத்தி அவர் கவலையும் படாம அதுக்காக காசையும் எதிர்பார்க்காம ஒரு சேவையா பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல, இப்படியும் இருக்கிறாங்க. நம்ம எந்த மாதிரி இருக்கணும்ன்றத நாம தான் தீர்மானிக்கணும். நன்றி.